வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று லைஃப்பில் என்னோட நான் இப்போ எனக்கு ஆதங்கத்தை இருந்ததை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். பேசினேன், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பட் இந்த வீடியோ போன வீடியோ மாதிரி போகுங்கிறத எனக்கு எதிர்பார்ப்பு இல்லை. பட் இருந்தால் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். இது என்னோடய observation of my life time. நம்ம என்ன நினைக்கிறோன்னா, லைஃபு வந்து ஒரு லீனியர் அப்வர்ட் கர்வில் போகும் அப்படின்னு நினைக்கிறோம். அதான் நான் வந்து இப்போ இருப்பேன், எல்கேஜி நல்லா ஸ்கூலில் சேர்ப்பாங்க, நான் கரெக்டாக ஸ்கூலுக்கு போவேன், சமத்தாக படிப்பேன், மார்க் வாங்குவேன், வேணுங்கிற கோர்ஸில் போய் சேருவேன், எனக்கு கரெக்டாக வேலை கிடைக்கும், கல்யாணம் பண்ணுவேன், குழந்தை பிறக்கும், ஹாப்பியாக இருப்பேன், ரிட்டையர் ஆகிடுவேன், பேரன் பேத்தி எடுப்பேன் அப்படின்னு போகும்னு நினைக்கிறீங்க. இது மாதிரி போகாது லைஃப். பட் நம்ம பிளான் பண்ணுறது எல்லாருமே அப்படி மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. லீனியர் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட்டே இருக்கும், ஒன் லைனில். சில பேருக்கு நேரம் நல்லா இருக்கலாம், காலம் நல்லா இருக்கலாம், அவங்களுக்கு லைஃப் அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போகலாம். ஆனால் முக்கால்வாசி பேருக்கு லைஃபு ஸ்ட்ரைட்டாக போகாது, மேலேயும் கீழேயும் போகும். இந்த மேலே போய் திரும்பி கீழே விழுந்து, குரங்கு மரத்துலேருந்து கீழே விழுந்தால் என்ன பண்ணும்? தட்டிட்டு திரும்பி மரத்தில் ஏறும். நம்மளும் மரத்தில் ஏறினா நம்மளுக்கு மேலேயும் கீழேயும் போகும். ஆனால் நம்ம மரத்தை தட்டாமல் திரும்பி அழுதுண்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா வாழ்க்கை நம்மளை விட்டுட்டு போயிடும். எப்போதுமே கரெக்டிவ் ஆக்ஷன் நம்ம எடுக்கணும். ஒரு விரலை ஒருத்தரை காட்டினா மூணு விரல் நம்மளை காட்டுறது அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி விரலை காட்டினீங்கன்னா ஒரு விரல் நான் இன்னொருத்தரை காட்டினேன்னா மூணு விரல் என்னை காட்டுது. ஒரு சண்டை, ஒரு ப்ராப்ளம்னு வந்ததுன்னா ரெண்டு சைடும் இருக்கும். அட்லீஸ்ட் 1% 2% நீங்கள் உங்கள் சைட்லேருந்து ப்ராப்ளம் பண்ணலைன்னா மற்ற சைட்லேருந்து ப்ராப்ளம் போடாது. ஒரு கை சத்தம் போடாது, ரெண்டு கை போட்டால் தான் சத்தம் வரும். அதனால் எனி ப்ராப்ளமுக்கு நம்மளும் ஒரு ரோல் ப்ளே பண்ணுவோங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் நகர்ந்துட்டீங்கன்னா ஒரு கை சத்தம் போடாது. நம்ம ஈகோ நம்மளை நகர விடாது. So most of our causes of our pain, வாழ்க்கையில் நம்மளுக்கு வர வலி முக்கால்வாசி நம்மளோட ஈகோ தான் வரும். இது மாதிரி உடம்பு சரியில்லாமல் வருது, ஏதாவது நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே ரேண்டமாக நடக்கிறது தான். அதனால் யாரோ ஒருத்தன் இருக்கான், அதை செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. ஸோ வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது கான்ஸ்டண்ட்டாக கிடையாது. ஒரு உருது கப்லெட்டில் சொல்லுவான், சந்தோஷங்கிறது எப்போவாது வரும், வாழ்க்கையில் சோகங்கிறது எப்போதுமே வரும். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறச்ச கூட எங்கேயோ என் உள் மனசத்தில் இது இப்படி நடந்திருக்கலாமே, இது இப்படி நடந்தால் பெட்டராக இருந்திருக்குமே அப்படின்னு எங்கேயாவது ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி தான் எல்லாருமே.
சோகங்கிறது பர்மனண்ட்டாக வருது, சந்தோஷங்கிறது டிரான்சியன்ட். வாழ்க்கை வந்து வாழ்க்கையும் சரி ஹாப்பினஸும் சரி, நீங்கள் கரெக்டாக லைஃப்பில் குரங்கு ஏறுற மாதிரி எவ்வளோ கீழே விழுந்தாலும் மரத்தை குரங்கு மேலே ஏற ஆரம்பிச்சிங்கன்னா தென் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ஒரு யூ ஷேப்பில் இருக்கும். யூ ஷேப்னால் என்னென்னா, வாழ்க்கை முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கிறச்ச ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம பரப்பில் இன்றைக்கி அம்மா அப்பா நம்மளை கவனிப்பாங்க. 2 ஜெனரேஷன் முன்னாடி குழந்தை, இன்னும் ஒரு 5-6 குழந்தை பிறந்துடும், சனினே பிறந்தியேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. இருக்கிறதே ஒன்றோ ரெண்டோ, ரெண்டுக்கு மேலே பற்றுக்கிறது ரொம்ப ரேர். அதனால் குழந்தைய ஒரு பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் மாதிரி பார்ப்பாங்க. சைனாவில் 2 பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுப்பாங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு 2 தாத்தா 2 பேத்தி, இவங்களெல்லாம் லிட்டில் எம்பரர் லிட்டில் பிரின்சஸ் அப்படிம்பாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிறக்கிற முக்கால்வாசி குழந்தைங்க இது மாதிரி லிட்டில் எம்பரரும் லிட்டில் பிரின்சஸாகவும் தான் இருக்காங்க. இவங்களுக்கு சந்தோஷங்கிறது வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. கஷ்டப்பட்டு கரெக்டான ஸ்கூலில் சேர்த்துருவாங்க. ஒழுங்காக ஆவரேஜாக சீராக படித்தா கரெக்டான காலேஜுக்கும் போயிடுவாங்க. ரொம்ப செல்லம் பணம் கையில் கொடுத்தா காலேஜுக்கு போகிறது கஷ்டம். வாழ்க்கையில் 23 24 வயசு வரைக்கும் அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. இது மோஸ்ட் பீப்புள் சொல்கிறேன். கோர்ஸ் there are people ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க இருக்காங்க, இல்லை வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஆவரேஜான ஆளுக்கு 20 22 வயசு வரைக்கும் வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிடும். லைஃபுங்கிறது ரொம்ப ஹாப்பியாக போயிடும். கிரிக்கெட் மேட்ச்சு அது இதுன்னு பார்த்து சந்தோஷமாக லைஃப் போயிடும். ஒரு 25 30 30 வயசில் தான் லைஃபின் கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். நம்ம அம்மா அப்பாவுக்கு வயசாகிடும், நம்ம அவங்கள சப்போர்ட் பண்ணுற நிலைமைக்கு வந்துடுவோம். அவங்க நம்மளை சப்போர்ட் பண்ணுறதை விட்டு நம்ம அவங்கள சப்போர்ட் பண்ணுவோம். நம்மளுக்குன்னு குழந்தைங்க பிறக்கும், நம்மளன்னு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். லைஃபுங்கிறது இப்போ தான் tougher. So when life gets harder things become very tough. அதாவது வாழ்க்கை கஷ்டமாக ஆக இன்னும் டஃப் ஆகிட்டே போகும். இந்த 25 வயசுலேருந்து 30 வயசு, டிபெண்டிங் ஆன் எந்த கேரியரில் இருக்கீங்கிறீங்கன்னு, 25 வயசுலேருந்து 30 வயசு 35 வயசு வந்து ஆரம்பத்தில் ஒரு 50 வயசு வரைக்கும் லைஃப் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்டா இந்த வாழ்க்கையை வாழறோன்னு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி பேருக்கு அப்படி தான், எனக்கும் அப்படி தான். இந்த வாழ்க்கை சனிய முடியாதாங்கிற அளவுக்கு போயிடும். அதுக்கப்புறமா ஒரு 45 வயசு 46 வயசு வரைச்ச நம்மளுக்கே ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். லைஃப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது தெரியும். அந்த லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு மாதிரி எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி வரும். பசங்களை படிக்க வச்சுருப்போம், பசங்க வேலைக்கு போயிடுவாங்க, டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கம் வரும், லைஃப்பில் ஸ்டெடி லைஃப் வந்துடும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சோடனே நீங்கள் ஹவுசிங் லோன் போட்டிருந்தீங்கன்னா அது முடிஞ்சிருக்கும். ஒரு மாதிரி வாழ்க்கையில் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் முடிஞ்சு திரும்பி லைஃப் சந்தோஷம் கொஞ்சம் ஹாப்பியராக இருக்கும். அடுத்து 65 70 வயசு வரைக்கும் உங்கள் உடம்பு நல்லா இருந்ததுன்னா உங்கள் லைஃப் ஹாப்பியாக இருக்கும். ஸோ பேர பசங்கள்லாம் வந்து ஹேவிங் சில்ட்ரன் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா பேர பசங்களுக்கு ப்ரைமர்லி குழந்தைங்க தான் கவனிக்கணும், நீங்கள் கவனிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் பேர பசங்களை நீங்கள் நல்லா கவனிப்பீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதுதான் லைஃப்பில் தத்துவம். ஸோ வாழ்க்கையில் யுஃபோரியா தேடாது, அப்படியே ரொம்ப ஹையாக இருக்கணும் லைஃப்னு. லைஃப் பாட்டுக்கு நடக்கும். நம்மளுக்கு ஒரு கண்டென்ட்மெண்ட், ஒரு நிம்மதி லைஃப்பில் இருந்தால் போதும். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். வாழ்க்கைங்கிறது தாண்டி போகணும். ஸோ 25 வயசுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம், 25லேருந்து ஒரு 50 வயசுக்குள்ளே வர கஷ்டங்கள் நம்ம தாங்கி ஒரு மாதிரி சர்வைஸ் பண்ணிட்டோம்னா 50 வயசுக்கு மேலே ஒரு மாதிரி எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டியும் லைஃப்பை வேறு பார்வையில் பார்ப்போம். ஏன்னா லைஃப்பில் இருக்கிற சேலஞ்சஸை டீல் பண்ணியிருப்போம். நம்ம லைஃப்பில் எதை போட்டாலும் எதிர்கொள்ளலாங்கிற தைரியம் நம்மளுக்கு வரும். லைஃப்பை நம்ம வேறு விதமாக பார்ப்போம். அது கடைசி இப்போதைக்கு ஒரு ஆவரேஜ் இந்தியன் வந்து 72 வயசு வரைக்கும் இருக்கிறாரு. இப்போ வந்து ஒரு upper class Indian who can afford medical care 80 வயசு வரைக்கும் இருக்காங்க. கடைசி 30 வருஷம் உடம்பு கம்ஃபர்டபுளாக இருந்தால் லைஃபும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சுற்றி வர சந்தோஷத்தை பார்க்கணும். இதை நான் ஃபஸ்ட்டு சொன்னதோடு இதையும் டைஅப் பண்ணிக்கோங்க. பசங்க கிட்ட வச்சுக்கோங்க. பசங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சா அவங்க கேரியர் பெட்டராக இருக்கும்னு நினைக்காதீங்க. அது மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகிற மாதிரி பாருங்கள். இல்லாட்டா சோஷியல் கம்பெனியே இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப டஃப் ஆகிடும். இதெல்லாம் பாருங்கள். அண்ட் ஓல்டேஜில் கம்பேனியன்ஷிப் இல்லைனாலும் லைஃப் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.